ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம் எல்லோருக்குமே தெரியும், வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. இனிமேல் தான் அக்னி நட்சத்திரம் வரப்போகுது. அந்த மே மாதம் முழுக்க ஜூன் மாதம் வரைக்குமே நமக்கு இந்த வெயிலினுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கடினமான யோகாசனங்கள் செய்து உடலை நல்லா வச்சுக்கிடணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லோருக்குமே பயனளிக்கக்கூடியது முத்திரைகள். அப்போ நாம் ராஜ உறுப்பு இந்த வெயில் காலத்தில் நமக்கு இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல், இதெல்லாம் ராஜ உறுப்புகள். இதில் ஹீட்னால நமக்கு அதனுடைய இயங்கும் தன்மையில் எந்த ஒரு மாறுபாடும் வரக்கூடாது. அப்போ ராஜ உறுப்புகளை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் நீங்கள் தாராளமாக காலை மாலை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே அழகாக 2-2 நிமிடம் இந்த முத்திரையை பண்ணிடுங்க. ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கும், நுரையீரல் நன்றாக இயங்கும், சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும், கல்லீரல் மண்ணீரல் நன்றாக இயங்கும், பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். அப்போ இந்த வெயில் காலகட்டத்தில் இப்போ பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் விடுமுறை இருக்கும், உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு இந்த முத்திரையை காலையில், மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ண சொல்லுங்கள். இந்த முத்திரைகளை தரையில் ஒரு மேட்டு விரித்து காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணிக்கலாம். இப்போ மதியம் பண்ண முடியாதவங்க காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தரையில் மேட்டு விரித்து சுகாசனம் இல்லை அர்த்த பத்மாசனம் இல்லை பத்மாசனம் இல்லை வஜிராசனத்தில் பண்ணிக்கலாம். இதை பார்க்கக்கூடிய வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெயில் காலகட்டத்தில் நாம் ராஜ உறுப்புகளை பாதுகாப்பது, அதற்கு பிராண சக்தியை சரியாக கொடுப்பது இந்த முத்திரைகள். மறந்துடாதங்க, நமக்குள்ளே தான் பஞ்சபூதம் இருக்குது. இந்த பஞ்சபூத தன்மைகளை நாம் கைவிரல் நுனிகளின் மூலமாக பயன்படுத்தி அந்தந்த உறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்கின்றோம். ஸோ இந்த வெயில் காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் ராஜ உறுப்புகளை பாதுகாப்பது நமது கடமை. இப்போ ராஜ உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய முத்திரைகள் பார்ப்போம். முதல் முத்திரையாக நம்ம இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்க செய்யக்கூடிய சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். நடுவிரல் அப்படியே மடிச்சுக்கணும், அதனுடைய மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கணும். இது சூன்ய முத்திரை. இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்கும்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உங்களுக்கு தெரிகிற காண்டி காமிக்கிறேன். நடுவிரல் மடிச்சிருக்கேன், என்னோட மேத்தில் கட்டை விரல் நிமிர்ந்து உட்காந்து நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கையை மடியில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கை மடியில் வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உங்களது உள் உணர்வு இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டைம் உள்ளவங்க மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கணும். அதற்காக சக்தி முத்திரைன்னு ஒன்று பண்ண போகிறோம். கட்டை விரல் வச்சுட்டு 2 விரல் மடிச்சுக்கணும், சேர்த்துக்கணும். இது சக்தி முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மீண்டும் ஒரு முறை இந்த முத்திரையோட அமைப்பு உங்களுக்கு காமிக்கிறேன். கையை விட வச்சுருக்கேன், கட்டை விரல் வச்சு இந்த 2 விரலும் மடிச்சுக்கிட்டேன், இதை அப்படி சேர்த்துக்கிட்டேன். சக்தி முத்திரை. சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கணும். பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. 2 நிமிடங்கள். இப்போ ஸ்பிளீன், மண்ணீரலுக்கு நல்ல சக்தி கிடைக்கணும். பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்போ எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்க முகுள முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த முத்திரைகள் இந்த வெயில் காலகட்டத்தில் ராஜ உறுப்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றலை கொடுக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடியது. இப்போ எங்கே பார்த்தாலும் ஃபீவர் வருது. உடல் உஷ்ணம் அதிகமாகின்ற காரணத்தினால், உஷ்ணத்தை தாங்க முடியாத காரணத்தினால் ஃபீவர் வருது. உங்கள் உடலை நம்புங்கள், உடலுக்குள் இருக்கக்கூடிய சக்தியை நம்புங்கள். அந்த ஆத்ம சக்தி தான் நாம் செய்கின்ற அந்த முத்திரைகளின் மூலமாக எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராண சக்தியை கொடுக்கின்றது. அப்போது இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகள், நீங்கள் தினமுமே காலை மாலை இரு வேளையும் பயிற்சி பண்ணுங்கள். விடுமுறையில் இருக்கின்றவர்கள், வயதானவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வெயில் காலகட்டத்தில் நம்ம ராஜ உறுப்புகளுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். சுறுசுறுப்பாக நோய் எதிர்ப்பாற்றலை பெற்று சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.